ஏமா, அவரு நகையை திருப்ப பணம் கேட்டாரு. அப்பா கிட்ட கேட்டு கொஞ்சம்.
என்னை என்னடி பண்ண சொல்ற? இவளோ அப்போவோ இப்போவோன்னு இருக்கா. இந்த மனுஷன் என்னடான்னா ராத்திரி பகலா நடையா நடந்துகிட்டு இருக்காரு.
அவன ஒரு வேலை வெட்டிக்கு போக சொல்ல வேண்டியதானே?
நானும் சொல்லி சொல்லி தவியா தவிச்சு போயிட்டேன். அந்த மனுஷன் படுற கஷ்டத்தை இவன் புரிஞ்சுக்கிறானா?
அவன் இப்படி ஆனதுக்கு காரணமே நீதான்.
என்ன என்னடி பண்ண சொல்ற? ஏதோ பெத்த கடமைக்கு சோத்த போட வேண்டியதே. அப்புறம் அவனாச்சு அவன் பாடாச்சு.
ஏப்பா அழகு, உன் பையன் இருக்கான்ல, அவனை கூட மாட ஒத்தாசைக்கு வச்சுக்கலாம்ல.
சும்மாவானே சொன்னாங்க, மாட்டு பொண்ணோட வேதனை காக்காய்க்கு தெரியுமான்னு. நம்ம உசுரோட இருக்கிற வரைக்கும் உழைப்போம், அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பா. பா.
வணக்கம் தொகுதி மக்களே, உங்க வருங்காலம் வந்திருக்கேன். ஏ ஜிலு ஜிலு, ஏ ஜிலு ஜிலு, ஓ ஆட்டத்தை பாராட்டி உனக்கு மாலை போட வந்திருக்கேன். கொண்டாடா கொண்டாடா கொஞ்சம் திரும்பு திரும்பு.
பொண்ணு,
மாலையெல்லாம் சரி, காசு
கேட்டுருவாளுகளே.
சுத்தமா இல்லண்ணே.
டவுசர்லையும் காசு இல்லை. நாளைக்கு நாளைக்கு.
இங்க பாருண்ணே,
யார் கழுத்துல விழுகுது பாத்தியா?
இருடி.
ஏய், மேடையை நோக்கி 3 ராவுகால வந்து.
ஆமனே ஆமனே,
நாம மேடையை காலி பண்ணிடுவோம். இல்லைன்னா நம்ம மாலை பறந்த மாதிரி மானமும் பறந்துரும். இருடி ஓடுறா ஓடுறா.
வானே போயிருவோம்.
பாத்தாப்பா, ஆட்டத்தை கெடுக்கணும்னே வந்து சேர்ந்துருக்காங்க.
இங்க சொல்றது அங்க போய் சொல்ல முடியாது.
யாரு இவங்கிட்ட மனுஷன் பேச முடியுமா? சும்மாரப்பா.
ஏண்டா ஏழை ஆடிக்கு இருக்க பொம்பளைய ஊர்க்காரையும் பாப்பாங்களா, உங்களை பாப்பாங்களாடா? லேய் இறங்கி போங்கடா.
மாலையை போட்டு மடக்கலாம்னா இவங்க மடக்கிட்டாங்களே, சதிகார பையன். ஆட்டமாடி போடுற போடு போடு, கவனிச்சுக்கிறேன். அவங்க ஆடுறதை நம்ம பார்க்கணுமா?
என் பேரை சொல்லி சில்லு குத்திரேனே. என் பேரு கட்டேனே.
உங்க பேரை சொல்லி தான் குத்த போறேன். இந்த குத்திருவோம்.
பாத்தி.
உலகம் பிறந்தது எனக்காக, மீதி சரக்கு நமக்காக. என்ன மாப்பிள்ள?
வெக்கம், மானம், சூடு, சொர்ண இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து என் கடை பக்கமே எவனும் வரக்கூடாது. மீறி எவனாவது வந்தீங்க மரியாதை கெட்டு போகும்.
பாவம், அவனே கந்து வெட்டிக்கு வாங்கி கடை வச்சிருக்கான். பூட்டி கிடந்த கடையை அப்படி நாசக்காடு பண்ணிட்டாங்களப்பா.
கொஞ்சம் நெஞ்சமாவா ஆட்டம் போட்டேன்.
நான் முச்சந்தில முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்கு.
இன்னும் உனக்கு வேணும்ப்பா. காலி போய் சாவாசம் வச்சாலே இப்படித்தேன்.
என்கிட்ட கடனுக்கு சோடா வாங்கி குடிச்சவில்லை, என்ன கேவலமா பேசுறாங்க.
நாசமா போனவன். எங்க அவன்? எங்க? ஏய் தள்ளுங்கடி, தள்ளு.
ஐயோ வந்துட்டாளே, என்ன செய்ய காத்திருக்காளே.
ஐயோ, இப்படி ஆக்கி விட்டாங்களே. சண்டால பாவி, நாசமா போக. ஏய் பாவி மனுஷா, என்னையா குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்திருக்க?
நான் என்னடி செய்வேன்?
வாய மூடு. எந்திரிச்சு நின்னா நீ எல்லாம் ஆம்பளையாக்கும். போ. அவங்களோட சேராத சேராத எத்தனை தடவை சொன்னேன், கேட்டியா? கேட்டியா நீ? இப்ப என் பொழப்பெல்லாம் மல்லாலி போட்டு போயிட்டாங்க. இனி ஒரு நிமிஷம் கூட உங்க வாழ மாட்டேன். எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
பாப்பாத்தி,
வாய மூடு. புடிச்சு கூட பார்க்க மாட்டேன். பேக்கு மாடு பிரிஞ்சு போகும், அவ்வளவுதான்.
பாப்பாத்தி,
உனக்கெல்லாம் ஈர துணியோட பட்டதான் புத்தி வரும்.
பாப்பாத்தி போட்டி கடை, பாப்பாத்தி போச்சு, போட்டி கடை போச்சு.